Hi friends, good morning. ரொம்ப நாள் ஆச்சு டிஃபன் வீடியோ போட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஒரே ஃபீவர், அதனால் எதுவுமே பண்ணாலும் அதை சாப்பிட முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் நான் வந்து இன்றைக்கி வரகரிசியில் தான் பொங்கல் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் நேற்று வச்சு சாம்பார் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் ஒரு தோசை ஊற்றியிருக்கேன். இந்த தோசை எதுக்கு ஊற்றியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் சட்னி வந்துக்காக. இது ஒன்று தான் வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்குது. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம் போட்டு செய்வாங்க. த சட்னி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்று தான் வாய்க்கு நல்லாயிருக்கு பார்த்துக்கோங்க. அதனால் நான் இது பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி, சாம்பார் சா பத்தாதனால கொஞ்சம் தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் சட்னி தோசைக்கு இட்லிக்கெலாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். இனி தான் நான் சாப்பிட போகிறேன். என்ன தான் சாப்பிட்டாலும் அந்த நமக்கு அந்த டேஸ்ட் வந்து வாய்க்கு இன்னும் சரியாகலை. ஏதாவது கொஞ்சம் சாப்பிடணுமே அப்படிங்கிறதுனால மாத்திரை போடுறதுக்காக கொஞ்சம் சாப்பிட வேண்டியது இருக்குது. இந்த மெனு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.